பதினெட்டு வருஷமாய் ஒரு ஸ்திரீ என்ன பண்றாங்களாமா, அவர்கள் குனிந்த வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இந்த இந்த உலகத்திலே இருக்கிற வியாதியிலேயே ரொம்ப கொடுமையான வியாதி என்ன வியாதினா இந்த கூன் வியாதி ரொம்ப கொடுமையான வியாதி. ஆனா இப்ப நம்ம ரொம்ப அநேகம் பேரை நம்ம பார்க்கறது இல்லை அப்படி. ஆனா இந்த கூன் வியாதியை போல வந்து ஒரு கொடுமையான வியாதி எதுவுமே இல்லை. அதுவும் இந்த பதினெட்டு வருடமா இந்த வியாதியா இருக்கிற இந்த சகோதரிக்கு வேதம் சொல்கிறது எவ்வளவு வேணும் நிமிர முடியாத கூனியாமா. எப்படியாமா அப்படின்னா அவளுடைய கழுத்தின் மேல போடப்பட்டிருக்கிற நுகம் அவ்வளவுதான், சாகிற வரைக்கும் அவன் நிமிர்ந்தே பார்க்க முடியாது. எவ்வளவு வேணும் கொஞ்சம் கூட தலை தூக்க முடியாது. இதே சூழ்நிலையில இந்த ஜெபத்துல யாரோ இருக்கலாம், பாஸ்டர் நான் எவ்வளவு வேணும் நிமிர முடியாம நான் வந்திருக்கிறேன், என்னுடைய தலை குனிஞ்ச வாழ்க்கை, இனி நான் தலையை நிமிரவே முடியாது, எங்கேயுமே நான் தலை காமிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு என் தலை குனியப்பட்டது. அப்படிதான் இந்த அம்மா பதினெட்டு வருஷமாய். ஏன் இந்த தலை குனிவு அப்படின்னா வேதம் சொல்லுகிறது பிசாசு ஒரு ஆவி அவளை பலவீனப்படுத்தும் ஆவி அவளை எப்படி வந்துச்சாமா, பதினெட்டு வருஷமாய் குனிகிறது மாதிரி வச்சிருந்தா. அப்போ சில நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைய நேரத்துல பிசாசு வந்து நம்மளை தலை குனிய பண்ணணும்னு இருக்கிறான். அதான் நம்முடைய பிள்ளைகளுடைய வாசனையை கெடுத்து போடுறான், நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையில்லாத காரியங்களை கொடுக்கிறான், இதெல்லாம் கொடுத்து நம்முடைய பேரை கெடுக்கணும்னு நினைப்பான். ஆனா இயேசு என்ன பண்ணுறாருன்னா அவள் மேல் தன் கையை வைத்து கர்த்தர் சொல்கிறார், ஸ்திரீயே உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டாய். உடனே அவள் நிமிர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தினாள். ஆமென் சொல்லுங்கள்.